முழுமையாக காணொலியை பாருங்கள். வந்து இப்போ தற்காலிகமாக இருக்கிற கலர் வந்து பிளாக், ப்ளூ, மற்ற ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்க.
இந்த bike வந்து 8 லட்சத்தி இப்போ நீங்க இந்த டைம்ல நீங்க புக் பண்ணினா மே அல்லது ஜூனுக்குள்ள தருவோம். அதுக்கு இடையில bike வந்துச்சுன்னா கால் பண்ணி தருவோம். அது கஸ்டமருக்கு சந்தோஷமா இருக்கும்.
வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட். லேடிஸுக்கான பைக்கில் வந்து 4 கலரில் வந்துருக்கு. அது என்ன மாதிரி என்ன விலையில் இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். போய் அவரோட உரிமையாளர் நேரடியாக கதைத்து தெரிந்து கொள்வோம் என்ன விலையில் என்னமா இருக்குன்னு சொல்லி. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்குறோனே வாங்க கடைக்குள்ளே போவோம். இதில் இந்த கடை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பத் பேங்குக்கு வந்து எதிராக இருக்குது yamaha ஷோரூம். இது வந்து பிஓசி பேங்க் வந்து அது பக்கத்திலேயே வந்து ஒன் வே ரோட். இந்த ரோட் வந்து அப்படியே சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு போகுது இந்த வீதி வந்து. இதில் சம்பத் பேங்குக்கு எதிராக தான் இந்த ஷோரூம் இருக்குது, yamaha ஷோரூம். இப்போ வந்து yamaha ஷோரூமுக்குள்ளே போக போகிறோம். இப்போ வந்து லேடிஸ் bike வந்து நிறைய bike வந்து இருக்குது. பார்ப்போம். டிஸ்பிளேயில் வந்து ஒரு bike கொண்டு வச்சிருக்கேன் பாருங்க. இது பாருங்க, வந்து இப்போ புதுசாக வந்த இந்த லேடிஸ் பைக்கை வந்து எல்லாம் மாலையெல்லாம் போட்டு சோடிச்சு வச்சிருக்கு. இந்த கலரை பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு ரேஞ்ச் கலர்ல இருக்குங்க. ஆமாம், இந்த சத்தம் வந்து கேட்கல அவ்வளோ நைஸாக இருக்குங்க. இந்த சத்தம் கூட கேட்கல அவ்வளோ நைஸாக இருக்குது.
வணக்கம். இப்போ yamaha அந்த லேடிஸ் மோட்டார் bike வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு 5 வருஷத்துக்கு பிறகு. இது இந்த விலையில இந்த மாதிரி?
ஒன்று இப்போ இந்த bike வந்து புதுசாக இப்போ ரேசட்டார் எங்கள்கிட்ட 125 சிசியில் ஏற்கனவே வந்து அந்த மாடல் வந்து 113 சிசியில் வந்தது.
ஓ
அது இப்போ 5 வருஷத்துக்கு முதல் வந்திருந்த bike. இப்போ வந்து எங்கள்கிட்ட புதுசாக வர்றது 125 சிசி பைக்கும் வருது.
ஓ
அதில் ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள்கிட்ட ஷிப்மெண்ட் இறங்கியிருக்கு 125 சிசியில். இப்போ இந்த bike வந்து 8,55,000க்கு ஒரு மாடலும், உள்ள இருக்கிற 8,25,000க்கு இன்னொரு மாடலும் 4 கலர்ல அதுலயும் வந்திருக்கு.
ஒன்.
அது 824,900, இது 854.
இது வந்து 854. உள்ளுக்கு இருக்கிற bike வந்து 824.
824.
என்ன எத்தனை வருஷம் வாரண்டி இதுக்கு?
இதுக்கு வந்து என்ன, நாங்கள் 2 வருஷம் 30,000 கிலோமீட்டருக்கு வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ,
கம்பெனியால ஃப்ரீ சர்வீஸ் 3 தந்திருக்காங்க. இதை விட அடிஷனலாகவும் நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம்.
இப்போ இன்றைக்கு வந்து எத்தனை bike இன்றைக்கு வந்துருக்கு கூட கடைக்கு புதுசாக வந்தது?
இப்போ இன்றைக்கு எங்களுக்கு ஏற்கனவே புக் பண்ணியிருந்த கஸ்டமர்ல 12 பேருக்கு bike முதல் டைம் வந்து இந்த சிசி கேட்டகரிக்குள்ள வந்த புக்கிங்ல எல்லா கஸ்டமருக்கும் கொடுத்துருக்கோம்.
அதில் கொடுத்துருங்க. இப்போ மாதிரி லீசிங் வசதியும் இருக்கும்.
லீசிங் வசதியும் இருக்கு.
இப்போ அது என்ன மாதிரி முதல் முற்பணம் எவ்வளோ கட்ட வேணும்?
இப்போ அது லீசிங்குக்கு வந்து 30% லீசிங் கம்பெனி கேட்பாங்க.
அது என்ன மாதிரி? ஓ
நாங்கள் இப்போ வந்து bike புக் பண்ணுறதுக்கு முதல் 20% எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ
அப்படி புக் பண்ணின கஸ்டமருக்கு நம்ம bike வந்திருக்கு.
ஆ
இப்போ நீங்கள் 20 பேர்த்த முதல் புக் பண்ணிட்டு பிறகு bike வந்த பிறகு அடிஷனலாக வர 10%யோ இல்லாட்டி உங்கள்கிட்ட கூட காசு இருந்தால் நீங்கள் கூட காசை கொடுத்தோ அதை லீசிங் கம்பெனியோட காய்ச்சி நாங்கள் லீஸ் போட்டு கொள்ளலாம்.
ஆ போட்டு போடலாம்.
அப்போ இருக்கிற bike புக்கிங்ல இருக்கா?
இப்போ இருக்கிற அவ்வளவும் புக்கிங் மட்டும்தான் வந்தது.
அப்போ புக் பண்ண நாங்கள் வந்து புக் பண்ண எத்தனை நாளில் கொடுப்பீங்க bike?
இப்போ நாங்கள் ஏற்கனவே மார்ச் மாதத்துலேருந்து புக் பண்ண கஸ்டமருக்கு தான் இப்போ bike வந்திருக்கு. இப்போ நீங்கள் இந்த டைம்ல நீங்கள் புக் பண்ணினா மே அல்லது ஜூனுக்குள்ள தருவோம்.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுது.
அதுக்கிடையில bike வந்துச்சுன்னா கால் பண்ணி தருவோம். அது கஸ்டமருக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இல்லாட்டி நாங்கள் குறுகிய காலத்தை சொல்லிட்டு bike இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல கொஞ்சம் நாள் கூட இழுபட்டு போச்சுன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் பிரச்சனையில இருந்து தாவரத்துல இருந்து நிறைய டைம் பிரச்சனைகள் இருக்கு.
ஓ
இல்லாத பட்சத்துல நாங்கள் வெளியாகவும் தரலாம். கொஞ்சம் ஏதாவது இன்சிடென்ட் ஒன்று நடந்தால் நாங்கள் மார்ச் கடைசி, சாரி மே கடைசி ஜூனுக்குள்ள தருவோம்.
ஆ
நார்மலாக எத்தனை கலரில் வந்துருக்கு bike?
இப்போ இந்த 855 மாடல்ல ரெண்டு கலர் வந்துருக்கு.
ஆ
இது இந்த ஆரஞ்சு கலர் ஒன்றும் ஆர்மி கிரீன் என்று சொல்லி மிலிட்ரி கிரீன் சொல்லி ஒரு கலரும் வந்திருக்கு.
ஆ அது இல்லை இப்போ என்ன?
அந்த bike ஒன்று தான், இதுல ஒன்றும் அதுல ஒன்று தான் கஸ்டமர் புக் பண்ணியிருந்தது. இப்போ ஒன்று தான் வந்தது.
ஆ
அது கஸ்டமர் காலமே வந்து எடுத்துட்டு.
மற்றது பிளாக்கும் ப்ளூவும் என்ன?
மற்றது அது 824,900 பைக்ல பிளாக் இருக்குது. மற்ற அந்த ரேசிங் ப்ளூ ஒன்று ஒன்று இருக்குது.
ஓ ஓ அது ப்ளூ இருக்கு.
மற்ற அந்த சியான் ப்ளூ ஒன்று ஒன்று இருக்குது.
ஓ
அதுலேயும் ஒரு ரெட் கலர் ஒன்று வந்தது. அது ஒரு bike வந்து கஸ்டமர் கொண்டு போயிருக்கு.
ஆ மற்றது இப்போ கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறுபடுமோ?
இல்ல இல்ல, கலருக்கும் ப்ரைஸுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை, சம்பந்தம்.
கலர் வேரியன்ட் அந்த மாடல்ல அந்த 824,900 விலைக்கு இருக்கிற கலர்ல வந்து 4 கலர் வருது. அந்த 4 கலரும் சேம் ப்ரைஸ் தான்.
நாலு கலர் சேம் ப்ரைஸ்
அந்த கலர் வந்து 820 55 பைக்குக்கு வராது.
வராத.
இது ஸ்ட்ரீட் ரலின்னு சொல்ற மாடல்.
இப்போ இது வந்து என்னத்துக்காக இந்த இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூடவே இருக்கு?
இதை வந்து கம்பெனியால ஸ்ட்ரீட் ரலின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக அடிக்கிறாங்க.
ஆ ஆ
இதுக்கு வந்து சின்ன சேஞ்சஸ் இருக்கு. என்னன்னா இது வந்து இந்த நக்கிள் கார்டன் வச்சிருக்காங்க எங்களோட ஆர்ம் சேஃப்டிக்காக.
ஓ ஓ சரிக்கா.
மற்றது இதுல அந்த கிராஷ் கண்ட்ரோலுக்காக ஒன்று வச்சிருக்காங்க. இதுல இதான் இப்போ மெட்டல் தானே, தேவைப்பட்டா இதுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது.
இந்த கீறுபடாமல் என்ன இது
நீங்கள் சாதாரணமாக பெயிண்ட் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது சின்ன துண்டை விலைக்கு மாற்றி கொள்ளலாம்.
மாற்றி கொள்ளலாம் என்ன.
டிஸ்க் பிரேக் வந்திருக்கு.
இதுல எல்லா மாடலுக்குமே டிஸ்க் பிரேக் இருக்கு.
இதுக்கு வேற ஃபுல்லாகவே ஜமா டிஸ்பிரேக் வந்துருக்கு.
மற்றது இந்த டயர் சைஸ் எல்லாம் வித்தியாசம், எல்லாம் சைஸ் கூட.
வித்தியாசம்.
மற்ற இதுக்கு இந்த எலோவிலுக்கு இந்த ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இப்போ இதில் இருக்கிற இப்போ கடையில் இருக்கிற எல்லா பைக்குமே புக்கிங் தானே என்ன?
இப்போ இருக்கிற எல்லாமே புக்கிங் மட்டும்தான் பண்ணுறது.
எல்லா புக்கிங் தானே என்ன?
என்ன மேலதிகமாக புக்கிங் என்ன bike வந்து நாங்கள் ஷோரூமில் விற்காம இருந்தால் அதுக்கு 5% டேக்ஸ் பே பண்ணுற இஷ்யூ ஒன்று இருக்குது தானே.
இது இப்போ
அப்போ அதுக்காக கம்பெனி என்ன செய்யுதுன்னா புக்கிங் மட்டும்தான் எங்களுக்கு bike தராங்க. மற்றது இறக்குமதி லிமிட் பண்ணியிருக்கிறபடியாக நாங்கள் தொகையாக bike இறக்குமதி செய்ய இல்லாத காரணத்தாலே
இப்போ புக் பண்ணுறேன்டா டெலிஃபோனில் புக் பண்ணலாமா, நேராக தான் வந்து புக் பண்ணணுமா?
நீங்கள் நேராக வந்து புக் பண்ணால் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்கும். ஃபோனில் தூரத்தில் வர இயலாமல் இருக்கிற பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பேமெண்ட் ஒன்று செய்யணும், அட்வான்ஸ் பேமெண்ட் இருக்கிறபடியா நீங்கள் நேராக வந்து கையில் காசு இருந்தால் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ஏதாவது அட்வான்ஸ் வந்து கட்டணுமா?
ஓகே, நன்றி. அப்படியே உள்ளுக்குள்ளே போய் வந்து என்னென்ன கலரில் bike நிற்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அவையோட வந்து நாங்கள் நேரடிய அந்த உரிமையாளர் கதைச்சு என்னென்ன ப்ரைஸ் என்னென்ன மாடலில் இருக்குது வாரண்டி எல்லாம் வந்து தெரிந்து கொள்ளுவோம். முழுமையாக காணொலியை பாருங்கள். வந்து இப்போ தற்காலிகமாக இருக்கிற கலர் வந்து பிளாக், ப்ளூ, மற்றொரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்க. பாருங்க, புதுசாக வந்த yamaha பைக்கில் வந்து ஓட இருக்கு. வந்து புதுசாக வந்த yamaha லேடிஸ் bike பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதுக்கு ஒரு லைட் இருக்குங்க.
இது பாருங்க, இது வந்து பிளாக், இது வந்து பிளாக். மற்றது அதில் இருக்கிறது பிளாக், ரெண்டு பிளாக். இதில் இருக்கு வந்து பாருங்க என்ன சொன்னால் ப்ளூ வந்து ராயல் ப்ளூன்ற கலர். இங்கே பார்க்க எவ்வளோ சூப்பரான yamaha வந்து ஒரு தரமான ஒரு மோட்டார் bike கம்பெனி. இப்போ அதில் வந்து இது வந்து ஒரு bike வந்து லேடிஸ் இல்லை பாய்ஸும் வந்து ஓடக்கூடிய மாதிரி, தூரோடங்களும் ஓடக்கூடிய மாதிரி தான் இந்த bike இருக்குது. இங்கே இப்போ இதை வந்து துறப்பை வந்து போட்டு பார்ப்போம் டிஸ்பிளேயில் என்ன தெரியுதுன்னு. பாருங்க, இது வந்து ஸ்பீட் மீட்டர், இதில் வந்து பெட்ரோல் மீட்டர், இதில் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கன்னு தெரியும். இது வந்து வேகம் இந்த ஓடி இருக்குது. இது பெட்ரோலின் அளவு ஃபுல்லாக இருக்கா, பெட்ரோலின் அளவு. இதில் இந்த சைட் வந்து பாஸ் லைட், கெட் லைட் அதுகள். வேறு இதில் வந்து சிக்னல், வேறு சிக்னலை பார்ப்போம் இப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த சிக்னல் லைட்டு ரெண்டு பக்கம். இதில் ஒரு லைட் ஒன்று இருக்குங்க. நார்மலாக இந்த லைட் வந்து தொடர்ச்சியாகவே எரிஞ்சு கொண்டு இருக்கும், தொடர்ச்சியாகவே எரிஞ்சு கொண்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. நிறைய சுவிட்ச் ஆன், இன்ஜின் ஆஃப் பண்ணுற ஆன் பண்ணுறது இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ மீட்டரை பாருங்க, எவ்வளோ சுமுத்தாக இருக்குன்னு சொல்லி மீட்டரை பாருங்க, எவ்வளோ டிஜிட்டல் டிஸ்பிளேல வந்து எவ்வளோ சுமுத்தாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து டிக்கியை திறந்து பார்ப்போம், அது எவ்வளோ அதுக்குள்ள என்னென்ன பொருட்கள் வைக்கலாம்னு டிக்கியை திறந்து பார்ப்போம்.
என்ன ஸ்டொப் இல்லை, அதான் ஸ்டொப்
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மோட்டார் bike. வேறு முன்னுக்கு வந்து இது முன்னுக்கு பார்த்தீங்க சொன்னால் டிஸ்பிளே கூட இருக்குங்க.
பாருங்க, இந்த இதில் வந்து சுவிட்ச் போகிற இடத்துல வந்து பின் சீட் டிக்கி துறக்கிறது இந்த இதுலேயே இருக்குதுங்க. இந்த அமர்த்தின உடனே இந்த டிக்கி வந்து திறந்துடும். இங்கே இந்த பாருங்க, எவ்வளோ ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. இதுலேயே இருக்குது வந்து பெட்ரோல் அடிக்கக்கூடிய இடம். அவ்வளோ ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து பெரிய.
சரி சரி.